அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் இருக்குதோ அதெல்லாம் தீரணும், கடன் பிரச்சனை நீங்கணும், கவலைகள் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கெல்லாம் இந்த நாளை கெட்டியாக வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏஞ்சல் நித்திகாவோட ஒரு மந்திரம் வந்து நானே சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதை ஒரு சகோதரி வந்து ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் மனசில் தான் வந்துட்டு சாண்டிங் பண்ணாங்களாம். உடனே வந்து அவங்களுக்கு 52,000 ரூபாய் வந்து கிடச்சதா கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதை கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்த்ரா. நீங்களும் ஜஸ்ட் அதை ப்ளே பண்ணி விட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பண்ணலாங்க. அதனால தான் அது மியூசிக்கோடு சேர்த்து கொடுத்துருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 13ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 28ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. மேலும் விநாயகர் இந்த நாளில் தான் அவதரிச்சார் அப்படிங்கிறதுனால அவருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே இது இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகியம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம வேண்டும்னு சொல்லி கேட்கணும். தீர வேண்டிய பிரச்சனைகளான நோய்கள், கடன்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணுன்ட்டு தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபாடு செய்யணும். மேலும் இந்த நாளில் ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு நினச்சிங்கன்னா இத்தனை எண்ணிக்கையில் தேங்காய் தீபம் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு கோவில்லையோ வீட்டிலையோ வந்து ஏற்றும்போது கண்டிப்பாக அந்த கோரிக்கையானது சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு மாறாத ஐதீகம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணும் என்பது குறித்து A to Z தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து இருக்குது. உங்களுக்கு அது போல் விருப்பம் இருந்தது அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்து அதன்படி ஏற்றுங்க. வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றலாமா, வாராகி அம்மன் படம் வச்சுக்கலாமான்ட்டு இன்னும் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்துட்டு படம் வச்சு வழிபாடு செய்யலாம். தேங்காய் தீபமும் வீட்டில் வந்து ஏற்றலாம். சரி, இந்த பஞ்சமி திதியானது எப்போ தொடங்குது எப்போ முடியுதுன்னு பார்த்தலாம். இன்றைக்கி காலையில் 8:39 அப்படிங்கும்போது இந்த திதியானது தொடங்கிடுச்சுங்க. இது நாளை அதிகாலை 6:24 வரைக்கும் இருக்குது. நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்று மாலை 5 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே வந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஏன்னா அவங்க வந்து மாலை நேர வழிபாட்டுக்குரிய அம்மன் அப்படிங்கிறதுனால சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த சமயத்தில் பிஸியாக இருப்பீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4 மணிலேருந்து 6:24க்குள்ளே வழிபாடு செய்கிறதும் நல்லது. இந்த நாளில் அம்மனுடைய படம் வச்சுருந்தீங்கன்னா அதை தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. சிலை வச்சுருந்தீங்கன்னா 5 பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. சிலையும் இல்லை படமும் இல்லைங்கிறவங்க புதுசாக ஒரு மண்ணகல் வச்சு அதை கூட நீங்கள் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய 2 பஞ்சமி திதி அன்னைக்கும் ஏற்றி வாராகி அம்மனை அந்த விளக்கின் ஒளியில் ஆவாகனம் செய்ய சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து அன்னைக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் சிவப்பு அரளி, சிவப்பு செம்பருத்தி, இட்லி பூ இந்த மாதிரி பூக்கள் கூட நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. நிவேதனம் வந்து மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்குகள் வைக்கலாம், பானகம் வைக்கலாம். இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். இல்லைன்னா ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொன்னீங்கனாலும் போதும். குங்குமத்தாலையும் மஞ்சளாலையும் நீங்கள் 108 முறை அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செஞ்ச அந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் நீங்கள் தினந்தோறும் நெத்தியில் இட்டுட்டு வருவதன் மூலமாக எந்த ஒரு கஷ்டங்களும் துன்பங்களும் நம்மளை நெருங்காது. தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கிடைக்கும். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வாராகியம்மன் வழிபாடு செய்யும் போது செய்ய வேண்டிய விஷயங்கள். இன்றைக்கு உண்டான பரிகாரம் குறித்து பார்த்தலாம். எப்போதுமே அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நம்மளுடைய சேனலில் இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு பரிகாரம் சொல்கிறது வழக்கம். இப்போ நிறைய பேர் அது மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாலும் ஆரம்பித்தது வந்து நாம் அப்படின்னே வந்து சொல்லிக்கலாங்க. இப்போ இன்றைக்கும் நமக்கு கற்பூரவள்ளி இலை தான் தேவைப்படுது. இது ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு போதும். எப்போவுமே நம்ம கற்பூரவள்ளி இலை பரிகாரம் எந்த மாதிரி செய்வோம்? ஒரு மண்ணகல் எடுத்துக்குவோம். அதில் வந்துட்டு கற்பூரவள்ளி இலை வச்சுருவோம். அதில் கிராம்பு வைப்போம். ஒரு 5 கிராம்பு அப்படிங்கிற மாதிரி மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பு வைப்போம். அது மேலே ஒரு 2 சொட்டு நெய் ஊற்றுவோம். பச்சை கற்பூரமோ அல்லது சாதாரண சூடமோ ஏதாவது ஒன்று வச்சு ஏற்றி வைப்போம். இதை நம்ம ஹால்லேயும் காட்டுவோம், அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு மற்ற ரூம்லேயும் வந்து காட்டுவோம். இது வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிற ஒரு பழக்கம். எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணுவோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது செய்கிறதுனாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம், இதை செய்கிறதுனாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். பணவரவில் இருக்கிற அந்த தடைகள் நீங்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், துஷ்ட சக்திகள் அது எல்லாமே தலை தெறிக்க ஓடும். வீட்டில் நிம்மதி, அமைதி, சந்தோஷம் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒற்றுமை அதிகரிக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதுங்க. ஏன்னா இதுக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு, துஷ்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் உண்டு. இந்த செடியானது நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே பணவரவு ஏதாவது ஒரு வகையில் வந்துகிட்டே இருக்கும். அதாவது ரொம்ப வறுமை நிலையில் வாடுறோம் அப்படிங்கிற மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இப்போ இதில் ஒரு இலை நீங்கள் பறிச்சுக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் சுத்தமான தண்ணியில் அலசி முன்னாடியே வந்து காய வச்சுருங்க. இல்லை வீடியோ வந்து லேட்டாக தான் பார்க்குறோம், இப்போவே பரிகாரம் செய்யணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு, அந்த குப்பை மட்டும் போகிற மாதிரி ஏதாவது ஒரு கிளாத்து வச்சு நீங்கள் தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு இந்த இலையை மாலை 6 மணிக்கு முன்னாடி பறிச்சுக்கிறது நல்லதுங்க. எந்த மூலிகையுமே மாலை 6 மணிக்கு மேலே வந்து பறிக்கக்கூடாது. நீங்கள் இப்போ ஆஃபீஸில் இருந்தீங்க அப்படின்னா கூட வீட்டில் இருக்கிற யார்ட்டையாவது சொல்லி இது ரெடி பண்ணி வைக்க சொல்லிடுங்க. நீங்கள் சாயந்தரம் வந்து பூஜை எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற பரிகாரத்தையும் எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லை அப்படின்னா கூட இந்த பரிகாரத்தை அவசியம் வந்து இன்றைக்கி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணுங்கிறதையும் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை நம்ம ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ராகு காலம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்ட நேரம் வந்து ஆல்ரெடி காலையிலேயே முடிஞ்சிருச்சு. இரவு வந்து ஒரு 11 மணிக்குள்ளே நீங்கள் செய்யறது நல்லது. சரி, இப்போ அந்த இலை வந்து தயாராக இருக்குது இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் மனசுக்குள்ளாரியே உங்களுடைய விருப்பமான தெய்வங்கள் வாராகி அம்மன் இவங்களை எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டீங்கனாலும் சரி, ஒரு சாம்பிராணி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி பார்த்திங்கன்னா பக்கெட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துகிட்டு அது மேலே ஒரே ஒரு கற்பூரம் வச்சு அதை எரிய விடுங்க. இப்போ அந்த கற்பூரம் அணையிறதுக்குள்ளே அந்த சாம்பிராணி நல்லாவே வந்து நெருப்பு பிடிச்சிக்கும். சரிங்களா? அதுலேருந்து இப்போ புகை வர ஆரம்பிக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த கற்பூரவள்ளி இலையை எடுத்து பாருங்கள், அந்த இலையை இது மேலே வந்து வச்சுருங்க. இப்போ இந்த சாம்பிராணியை எடுத்து ஒரு தட்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த கற்பூரவள்ளி இலை வந்து அந்த சாம்பிராணியோடு சேர்ந்து அப்படியே வந்து எரிய ஆரம்பிக்கும். எரியும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து அந்த தண்ணீர் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த நறுமணம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தெய்வீகமானதாக இருக்கும். இப்போ இந்த நறுமணத்தை நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரூம்லேயுமே காட்டணும். பெட்ரூம், கிச்சன், 2 பெட்ரூம் தான் 2 பெட்ரூமுக்கு, ஹால்லன்னு எல்லா பக்கமுமே நீங்கள் காட்டுறது சிறப்பு. போன மாதம் கூட நான் இந்த பரிகாரம் சொல்லியிருந்தேன். ஆனால் 2 விதமாக சொல்லியிருந்ததுனால நீங்கள் இதை சரியாக கவனிச்சிருக்க மாட்டீங்க. சரி, இந்த தடவை இதை சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவில் வந்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சாதாரணமாக தணல் வச்சு, அதாவது தேங்காய் ஓட்டை எரித்தாலும் சரி, இல்லை விறகு வச்சு சாம்பிராணிக்கு நீங்கள் தூபம் போடுறதுக்கு ரெடி பண்ணாலும் சரி, அந்த மாதிரி பண்ணும்போதும் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு இலையோ இல்லை ஒரு 4-5 இலைகளோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு இதே போல் சாம்பிராணியில் போட்டு வீடு முழுக்க வந்து காட்டுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த கிராம்பு வச்சு எரிக்கும் போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், ஒரு சிலருக்கு இந்த மாதிரி காட்டும்போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் இந்த பஞ்சமி திதியில் நம்ம இந்த மாதிரி வந்துட்டு காட்டும்போது கண்டிப்பாக நமக்கு 100% பலன் வந்து கிடைக்கும். அதனால் அவசியம் இரவு 11 மணிக்குள்ளார எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு நடக்கிற மாற்றத்தை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.